வாங்க leftoverbread edges வச்சு எப்படி vadai ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? ஃபஸ்ட்டு ப்ரெட்டோட எட்ஜஸ்லாம் தனியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை கட் பண்ணதை நல்லா குட்டி குட்டியாக இப்போ எடுத்து கட் பண்ணிக்கிறேன். இந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது போல் எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அது கூடவே கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கால் கப் கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். நான் எந்த அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணனோ அதே அளவுக்கு அரிசி மாவும் ஆட் பண்ணிக்கிறேன். கால் கப் கடலை மாவு, கால் கப் அரிசி மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலையே ஆட் பண்ணிக்கிறேன். மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், சில்லி பவுட்ரு ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே சில்லி ஃப்ளெக்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் நல்லா ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது ஒரு ஒரு ஸ்பூன் ஆயிலும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயிலும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா வடை மாவு அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். நம்மளுக்கு எந்த அளவுக்கு வடை மாவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது இதை அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட வச்சிடுறேன். வச்சுட்டு இப்போ நம்ம vadai எந்த சைஸ்க்கு போட போகிறோமோ அந்த சைஸ்க்கு நம்ம எடுத்துக்கலாம் மாவு கொஞ்சம் கொஞ்சமாக.
இப்போது எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ ஆயில் சூடு பண்ணிக்கலாம். ஆயில் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வடைக்கு எப்படி தட்டுவோமோ அது மாதிரி தட்டி போட்டுக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. அவ்வளோதான். இப்போ நம்ம vadai எடுத்துடலாம். பேலன்ஸ் இருக்க எல்லாத்தையும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம எடுத்துடலாம்.
Leftover bread எட்ஜஸை வச்சு நல்லா வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளார நல்லா சாஃப்டாகவும் இருக்க ஈவினிங்க்கு நல்ல ஸ்நாக்ஸான vadai ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.